இந்தியாவில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து ஒவ்வொரு உரிமையும் பெற்றதற்கு பின்னால் மிகப்பெரிய வீர காவியம்ங்கிறது இருக்கு. அதை பூரா ஒரு நொடியில தூக்கி போட்டு தொழிலாளிகள் என்றால் கிள்ளுக்கீரை அப்படிங்கிற இடத்துக்கு மோடி வந்திருக்கு. தொழிலாளிகளை எப்போது வேண்டுமானாலும் தூக்கி போடலாம், ஹையர் அண்ட் ஃபயர், அது செய்வதற்கு எங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறதுன்னு முதலாளிகள் சொன்னது இந்த சட்டத்தொகுப்பின் மூலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. மோடி அரசாங்கம் கார்ப்பரேட் ஆதரவு கொள்கைகளை கடைபிடிக்கக்கூடிய, நவீன தாராளமய கொள்கைகளை கடைபிடிக்கக்கூடிய அரசாங்கம். ஏற்கனவே இருந்த உரிமைகளை கூட பறித்து ஒரு எழுபது சதவிகிதம் தொழிலாளிகளை சட்ட பாதுகாப்பிலிருந்து அப்புறப்படுத்தி விலக்கி வைத்து தூர வைக்கிற அந்த கொடுமையான வேலையைத்தான் ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் சட்டமாக்குவதற்கு எத்தனை நாள் ஆச்சு? விவாதத்துக்கு பெருசா அனுமதியே கிடையாது. ஒன்றை நிறைவேற்ற ரெண்டு நாள், இன்னொரு சட்ட இன்னொரு தொகுப்பை நிறைவேற்ற நாலு நாள், ஒரு தொகுப்பை நிறைவேற்ற ஏழு நாள். இது போதுமா? இப்ப நம்ம கேள்வி என்ன, யார் கேட்டா இருபத்தொம்போது சட்டம் இருக்கக்கூடாது, அதை நாலு தொகுப்பா மாத்துங்க அப்படின்னு யாரு கேட்டா? தொழிற்சங்கம் கேட்டாங்களா? தொழிலாளர் கேட்டாங்களா? முதலாளிகள் கேட்டார்கள். இதெல்லாம் எங்களுக்கு நிறைவேற்ற முடியாது, எங்களுக்கு காசு அதிகமாக செலவாகுது, எங்களுக்கு வந்து தொழிலாளிகளுடைய உழைப்பை இன்னும் ஒட்ட ஒட்ட எங்களால் உறிஞ்ச முடியலை, தொழிலாளர் நல சட்டங்கள் இதுக்கெல்லாம் தடையா இருக்கு, ஆகவே எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும், விடுதலை வேண்டும்னு அவங்க தான் பாட்டு பாடினாங்க. இருக்கக்கூடிய உரிமைகளை பறிப்பது, கார்பரேட்டுகளை ஆனந்தமாக வைத்துக் கொள்வது, is of doing business. தொழிலாளிகள் கையில் இருக்கிற கடைசி ஆயுதம் வந்து வேலை நிறுத்தம் தான். வேலை நிறுத்தம் கிடையாதுன்னு சொல்லலையே ஒழிய, வேலை நிறுத்தம் நடப்பதற்கான எல்லா கதவுகளையும் அடைக்கிற ஏற்பாடு இதுல இருக்கு. இப்ப நீங்க சொல்லுங்க, கார்ப்பரேட் ஆதரவு கொள்கையை கடைபிடிக்கிற ஒரு அரசாங்கம் தொழிலாளிகளுக்கு சாதகமாக, தொழிலாளிகளுக்கு ஆதரவாக, தொழிலாளிகள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு எப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கும்? அனைவருக்கும் வணக்கம். இந்திய தொழிலாளர் அமைச்சகம், இந்தியன் லேபர் மினிஸ்ட்ரி, அவங்க சமீபத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிக்கை ஒட்டுமொத்தமாக இந்திய மக்களுக்கு, குறிப்பாக உழைப்பாளி மக்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம். அதை எதிர்த்து ஏற்கனவே பல்வேறு தொழிற்சங்கங்களும் அவர்களுடைய கூட்டமைப்புகளும், அதே போல விவசாய சங்கங்கள் அவர்களுடைய கூட்டமைப்புகள் இணைந்து இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு அறைகூவல் விடுத்திருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட சில கட்சிகளும் இதை கடுமையாக வலுவாக எதிர்த்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போல அடுத்த கட்ட போராட்டத்திற்கும் அறைகூவல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இது சம்பந்தமாக பொதுவாக ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து மிகச்சிறந்தது, இது வந்து தொழிலாளர்களுக்கு எல்லா விதமான உரிமைகளையும் கொடுக்குது. ஒரு பல ஆண்டு காலத்துக்கு முன்னால் பிரிட்டிஷ் காலத்தில், அதாவது காலனிய ஆட்சி காலத்தில் தொழிலாளர்களுக்கென்று கொண்டு வரப்பட்ட சட்டங்கள்லாம் அப்படியே இருக்குது. ஆனால் எத்தனை வருஷம் கடந்து போயிடுச்சு. ஆகவே அதை தற்காலப்படுத்துவது, நவீனப்படுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரமாதமான வசீகரமான வார்த்தைகள், புகழ்ச்சிகள், அதுதான் நம்ம பொதுவாக ஊடகங்களில் பார்க்குறோம். அது வந்து உண்மையா அப்படின்னா இல்லை. முதல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த விஷயம், இதை வந்து அவங்க அந்த அறிக்கையில் பக்கம் பக்கமாக பார்த்து, பேரா பேராவாக படித்து, வார்த்தை வார்த்தையாக பார்த்து, இந்த வார்த்தை கரெக்டாக இருக்குது, அந்த வார்த்தை தப்பாக இருக்குது, இது வந்து முதலாளிக்கு உதவும், அது தொழிலாளிக்கு உதவும் என்று பிரித்து பார்க்க முடியாது, பிரித்து பார்க்க கூடாது. இந்த சட்டம் ஏன் வந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கான பதிலை தேடும் போது தான் இந்த அரசாங்கத்தினுடைய தன்மை என்ன என்பதை பற்றி தொழிற்சங்கங்கள், விவசாய அமைப்புகள், பல்வேறு அரசியல் கட்சிகள் தொடர்ச்சியா என்ன சொல்லிட்டு இருக்கோம்? மோடி அரசாங்கம் கார்ப்பரேட் ஆதரவு கொள்கைகளை கடைபிடிக்கக்கூடிய, நவீன தாராளமய கொள்கைகளை கடைபிடிக்கக்கூடிய அரசாங்கம். இப்ப நீங்க சொல்லுங்க, கார்ப்பரேட் ஆதரவு கொள்கையை கடைபிடிக்கிற ஒரு அரசாங்கம் தொழிலாளிகளுக்கு சாதகமாக, தொழிலாளிகளுக்கு ஆதரவாக, தொழிலாளிகள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு எப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கும்? அதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. இருக்கக்கூடிய உரிமைகளை பறிப்பது, கார்ப்பரேட்டுகளை ஆனந்தமாக வைத்துக் கொள்வது, is of doing business, இதெல்லாம் தான் நடக்கும். ஆகவே இந்த அறிவிக்கைங்கிறது வந்து தொழிலாளர்களுக்கு ஆதரவளிக்கக்கூடிய விஷயமா நம்ம பார்க்க முடியாது. சரி, இந்த அறிவிக்கை என்ன? இருபத்தி ஒன்பது தொழிலாளர் நல சட்டங்களை வெட்டி சுருக்கி நாலு சட்ட தொகுப்புகளாக ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் சட்டமாக்குவதற்கு எத்தனை நாள் ஆச்சு? விவாதத்துக்கு பெருசாக அனுமதியே கிடையாது. ஒன்றை நிறைவேற்ற ரெண்டு நாள், இன்னொரு சட்ட இன்னொரு தொகுப்பை நிறைவேற்ற நாலு நாள், ஒரு தொகுப்பை நிறைவேற்ற ஏழு நாள். இது போதுமா? ஒரு நூறாண்டுகளுக்கு பின்னால் தொழிலாளர்களுடைய நலனை தள்ளக்கூடிய விஷயமாக இது இருக்கு. இப்ப ஏன் திரும்ப இந்த டிபேட் வருது அப்படின்னு சொன்னா, இதை நிறைவேற்றுவதற்கு விவாதம் பெருசா இல்லாம அடிச்சு புடிச்சு பாஸ் பண்ணிட்டாங்கங்கிறது ஒண்ணு. அதை தவிர இது வந்து எல்லா மாநிலங்கள்லையும் வெவ்வேறு தேதி நடுவில் சொன்னாங்க. அப்பெல்லாம் வந்து நிறைய தொழிற்சங்கங்கள்லாம் வேலை நிறுத்தம் செய்து நிறைய ப்ரொட்டஸ்ட்டு, ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் செய்து அப்பப்போ அவ்வப்போது அரசாங்கத்தினுடைய இந்த அறிவிப்பை பின்னுக்கு தள்ளிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ கடைசியாக நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி அனைத்து இடங்களிலும் இது கட்டாயமாக அமலுக்கு வரும் அப்படிங்கிற நிலைமை வந்ததுனால தான் திரும்ப நம்ம வந்து இது குறித்து பேச வேண்டியிருக்கு. இப்போ இதில் வந்து இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா காலகட்டத்தில் வந்ததுங்கிறத சொன்னோம். ஆனால் இது வந்து இந்த ஒட்டுமொத்த தொழிலாளர் நலனை பின்னுக்கு தள்ள வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டங்கள் இதுக்கு வந்து வரலாறே இல்லைங்கிறதெல்லாம் கிடையாது. ஏதோ திடீர்னு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுல வரல. அதுக்கும் முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர்லேயே இரண்டாவது நேஷ்னல் கமிஷன் ஆன் லேபர் அது வந்து உருவாக்கப்பட்ட போது ரெண்டே ரெண்டு தொழிற்சங்க அமைப்புகளுக்கு தான் அதில் பிரதிநிதித்துவம் கிடைச்சிது. ஒன்று பிஜேபியினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய பிஎம்எஸ், அதே போல் காங்கிரஸினுடைய ஐஎன்டியூசி. மற்ற எந்த தொழிற்சங்க அமைப்புகளுக்கும் அதில் இரண்டாவது நேஷ்னல் கமிஷன் ஆன் லேபர் அதில் வந்து இடம் இல்லை. இப்போ மற்ற தொழிற்சங்கங்கள் தங்களுடைய கருத்துக்களை அல்லது எதிர்ப்பை ஆலோசனைகளை சொல்வதற்கே அதில் வந்து வாய்ப்பில்லை. இந்த கமிஷனுடைய பரிந்துரையில் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் பின்னால் நடக்கக்கூடிய இந்த தொழிலாளர் சட்ட தொகுப்புகளுக்கு அஸ்திவாரம் இந்த second national commission of labour அதுலேயே வந்து அஸ்திவாரம் இடப்பட்டு விட்டது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் தொண்ணூத்தொம்போதுலேருந்தே இந்த முயற்சிகள் துவங்கி அடுத்து இப்போ இந்த காலகட்டத்தில் மோடி அரசு அப்படின்னா நவ ஃபேஷிச கொள்கைகளை கடைப்பிடிக்கக்கூடிய கார்ப்பரேட் ஆதரவு எல்லாம் நம்ம வந்து சொல்கிறோம். ஆகவே அதற்கு ஏற்றாற் போல அந்த விஷயங்களை வந்து இன்னைக்கு அமல்படுத்தி கொண்டு இருக்கிறது. இந்த இருபத்தொம்போது தொழிலாளர் நல சட்டங்களை வெட்டி சுருக்கின்னு சொன்னோம். ஒரு நாலு விதமான தொகுப்பு. ஒன்று வந்து ஊதியம் சம்பந்தமான தொகுப்பு, இது வந்து நாலு சட்டங்களை உள்ளடக்கியது. அப்புறம் தொழில் உறவுகள் சம்பந்தப்பட்ட தொகுப்பு, இது வந்து ஒன்பது சட்டங்களை உள்ளடக்கியது. சமூக பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட தொகுப்பு ஒரு மூன்று சட்டங்களை உள்ளடக்கியது. அதுக்கப்புறம் தொழில்சார் பாதுகாப்பு, ஹெல்த், தொழிலாளிகளுடைய உடல் நலம், இது சம்பந்தமான ஒரு சட்ட தொகுப்பு, அது வந்து பதிமூணு சட்டங்களை உள்ளடக்கியது. இப்போ நம்ம கேள்வி என்ன, யார் கேட்டா இருபத்தொம்போது சட்டம் இருக்கக்கூடாது, அதை நாலு தொகுப்பாக மாற்றுங்க அப்படின்னு யார் கேட்டா? தொழிற்சங்கம் கேட்டாங்களா? தொழிலாளர் கேட்டாங்களா? முதலாளிகள் கேட்டார்கள். இதெல்லாம் எங்களுக்கு நிறைவேற்ற முடியாது, எங்களுக்கு காசு அதிகமாக செலவாகுது, எங்களுக்கு வந்து தொழிலாளிகளுடைய உழைப்பை இன்னும் ஒட்ட ஒட்ட எங்களால் உறிஞ்ச முடியலை, தொழிலாளர் நல சட்டங்கள் இதுக்கெல்லாம் தடையாக இருக்குது, ஆகவே எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும், விடுதலை வேண்டும்னு அவங்க தான் பாட்டு பாடினாங்க. அதை கேட்டுத்தான் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போது வந்திருக்கிற நாலு தொகுப்புகள் நீங்கள் என்ன வார்த்தையை பயன்படுத்தினாலும் யாருக்கு வேலையை சுலபமாக்குகிறது, யாருக்கு சாதகமாக வந்திருக்கிறதுனா நிச்சயமா முதலாளிகளுக்குத்தான் சாதகமாக வந்திருக்கிறது. ஏற்கனவே இருந்த உரிமைகளை கூட பறித்து ஒரு எழுபது சதவிகிதம் தொழிலாளிகளை சட்ட பாதுகாப்பிலிருந்து அப்புறப்படுத்தி விலக்கி வைத்து தூர வைக்கிற அந்த கொடுமையான வேலையைத்தான் இந்த நாலு சட்டங்களும் செய்யுது. இப்போ உதாரணமா கான்ட்ராக்டர், கான்ட்ராக்டர்னு சொன்னா அவரே முதலாளி கிடையாது. அவருக்கு மேலே அவரை கான்ட்ராக்டராக வைத்திருக்கக்கூடிய பிரின்சிபல் எம்ப்ளாயர் அல்லது பிரைமரி எம்ப்ளாயர், முதன்மை அந்த எம்ப்ளாயர் இருப்பார். இப்போ வந்து என்னன்னா சில விஷயங்கள் தொழிலாளிக்கு ஏதாவது ஆச்சுன்னா கான்ட்ராக்டர் பண்ணணும், அவர் பண்ணலன்னு சொன்னால் அந்த பிரின்சிபல் எம்ப்ளாயர் பண்ணணுங்கிறது இருக்குது. இப்போ இவங்க மாற்றினதில் என்ன, கான்ட்ராக்டரையே முதலாளின்னு வச்சுட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கான்ட்ராக்டர் பண்ணலைன்னா அவ்வளோதான், அதுக்கு மேலே இன்னொருத்தரை கேட்க முடியும் அப்படின்னு ஏற்கனவே இருந்தது. இப்போ இந்த சட்டத்தொகுப்பில் அடிபட்டு போயிடுச்சு. அடுத்து இந்த ஒரு தொழிலாளிக்கு எவ்வளோ சம்பளம், எவ்வளோ போனஸு, அல்லது அவருடைய பணி பாதுகாப்பு என்ன, இப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் வந்து நிலை ஆணை இருக்கும், ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் இருக்கும். அது வந்து எல்லா கம்பெனிகளும் நிறுவனங்களும் போடணும். ஆனால் இவங்க இப்போ மாற்றி இருக்கிறதுல என்ன சொல்லிட்டாங்க, முந்நூறு தொழிலாளிகளுக்கு மேற்பட்டு வேலை பார்க்கிற நிறுவனங்கள் மட்டும் இந்த நிலை ஆணைகளை கொடுத்தால் போதும். அப்படின்னா முந்நூறு பேருக்கு குறைவாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான் நிறைய. அப்போ அவங்களுக்கு என்ன சட்டம், என்ன அடிப்படை பணி நிலைமை, இதெல்லாம் வந்து எழுத்து மூலமாக இருக்காது. அப்போ எல்லாம் வேகா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழிலாளி நினைக்கிறது ஒன்றுமே நடக்காது, முதலாளி நினைக்கிறது எல்லாம் நடக்கும். அதுக்காக தான் வந்து இப்போ முந்நூறுன்னு ஒரு மிகப்பெரிய நம்பரை அவங்க வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து நிறைய தொழிலாளிகள் வந்து வெளியே அனுப்பப்படுறாங்க தற்காலிகமாக, லே ஆஃப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ லே ஆஃப்க்கு வந்து ஒரு நஷ்ட ஈடு, இழப்பீடுங்கிறது இருக்குது. இப்போ வந்திருக்கிற தொகுப்பில் என்ன சொல்கிறாங்க, ஐம்பது தொழிலாளிகளுக்கும் குறைவாக பணியமர்த்தப்பட்டிருக்கக்கூடிய நிறுவனங்களில் லே ஆஃப் பண்ணால் இழப்பீடு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது வந்து தொழிலாளிகளை அதிகாரப்படுத்துகிறதா அல்லது முதலாளிகளை அதிகாரப்படுத்துகிறதா அப்படின்னா நமக்கு வந்து விவரம் மிக தெளிவாக தெரிகிறது. அதே போல தொழிலாளிகள் பாதிக்கப்பட்டால் குரல் கொடுக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள், தொழிற்சங்கங்கள் தங்களை பதிவு செய்து கொள்வதே நிறைய சிக்கலுக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கிறது, நிறைய சிரமம். இனிமேல வந்து ஒரு ட்ரேட் யூனியன் ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றி யோசிக்கவே முடியாது என்கிற சூழலை கொண்டு வந்திருக்காங்க. அதே போல சின்ன சின்ன போராட்டங்கள், வாயில் கூட்டங்கள், தர்ணா, ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக ஒன்றும் நடக்கலைன்னா தொழிலாளிகள் கையில் இருக்கிற கடைசி ஆயுதம் வந்து வேலை நிறுத்தம் தான். வேலை நிறுத்தம் கிடையாதுன்னு சொல்லலையே ஒழிய, வேலை நிறுத்தம் நடப்பதற்கான எல்லா கதவுகளையும் அடைக்கிற ஏற்பாடு இதில் இருக்கு. அறுபது நாள் நோட்டீஸ் கொடுக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைக்கே பண்ணவே முடியாது. இப்போ அந்த மாதிரியான சூழலை திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள். அடுத்தது வந்து இப்போ எல்லாமே கான்ட்ராக்ட் மயமாயிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து இந்த தொகுப்பு சட்டங்களில் இன்னும் கொஞ்சம் அது வந்து சட்ட ரீதியாக்கப்படுது. ஒரு நிரந்தர பணி அதெல்லாம் வந்து காணாமல் போகிற அபாயம் வந்து ஏற்கனவே நிலைமை மோசம், இது வந்து இன்னும் அதை மோசமாக்குது. இப்போ முன்னால் வந்து ஒரு ரெண்டு வருட காலத்தில் நானூற்றி எண்பது நாட்கள் வேலை பார்த்தால் அந்த கான்ட்ராக்ட் ஒர்க்கர் வந்து நிரந்தரப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புங்கிறது இருக்குது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, நடுவுலேயே முதலாளிகள் ஒன்று ட்ரை பண்ணாங்க, ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட். அதாவது இருபத்தோரு நாளைக்கு நீ வேலைக்கு வந்தால் போகிறோம், கான்ட்ராக்டே அப்படி தான் இருக்கும். நான் இருபத்தோரு நாள் வேலை பார்த்துட்டேன், இருபத்தி ரெண்டாவது கொடுங்க, முப்பது நாள் கொடுங்க அப்படின்லாம் நம்ம கேட்க முடியாது. அதனால் இவ்வளோ தான், இருபத்தோரு நாள், முப்பத்தெட்டு நாள், எழுபத்தஞ்சு நாள், தொண்ணூறு நாள், இப்படி வந்து பேசி ஒப்பந்தம் போட்டு அந்த ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட். இப்போ இந்த சட்ட தொகுப்பில் அது வந்து சட்ட ரீதியாக்கப்படுகிறது. அப்போ நீங்கள் ஒரு வருஷத்தில் அல்லது ரெண்டு வருஷத்தில் குறைந்தபட்சம் இத்தனை நாட்கள் ஒரு ஒப்பந்த தொழிலாளி வேலை பார்த்தால் அவர் நிரந்தரமாக்கப்பட வேண்டும்ங்கிறது ஏற்கனவே இருந்த சட்டத்தில் இருந்தது. இப்போ இதில் என்னாச்சு? நீங்கள் அதை தூக்கி போட்டது மட்டும் இல்லை, அதற்கு நேர் எதிரான தொழிலாளிக்கு விரோதமான விஷயங்களை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. அப்படின்னு சொன்னால் இந்த சட்ட தொகுப்புகள் யாருக்கு சாதகமாக இருக்குன்னா முதலாளிகளுக்கு சாதகமாக இருக்கிறது. தொழிலாளிகளை எப்போது வேண்டுமானாலும் தூக்கி போடலாம், ஹையர் அண்ட் ஃபயர், அது செய்வதற்கு எங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறதுன்னு முதலாளிகள் சொன்னது இந்த சட்ட தொகுப்பின் மூலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கிறது. நீங்கள் எப்போ வேணால் லே ஆஃப் பண்ணலாம், எப்போ வேணால் டிஸ்மிஸ் பண்ணலாம், எல்லா உரிமைகளும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் இத்தனை ஆண்டு காலமாக அணு அணுவாக போராடி தியாகம் செய்து ரத்தம் சிந்தி எவ்வளவு விஷயங்களை விட்டு கொடுத்து இந்தியாவில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து ஒவ்வொரு உரிமையும் பெற்றதற்கு பின்னால் மிகப்பெரிய வீர காவியம்ங்கிறது இருக்கு. அதை பூரா ஒரு நொடியில தூக்கி போட்டு தொழிலாளிகள் என்றால் கிள்ளுக்கீரை அப்படிங்கிற இடத்துக்கு மோடி வந்திருக்கு. கடைசி அதில் என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் இந்த அறிவிக்கையை வெளியிட்ட பிறகு மோடி வந்து வேகமாக எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை மகிழ்ச்சி தெரிவித்து வரவேற்று அவர் வந்து போடுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து சுதந்திரத்திற்கு பிறகு நடந்த விரிவான முற்போக்கான சீர்திருத்தம், இது தொழிலாளிகளை அதிகாரப்படுத்துகிறது, எம்பவரிங் ஒர்க்கர்ஸ்.
இப்போ நான் சொன்ன உதாரணங்கள் எல்லாம் எம்பவரிங் ஒர்க்கர்ஸா எம்பவரிங் எம்ப்ளாயர்ஸா அப்படிங்கிற கேள்விக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்கள் நிச்சயமாக விடை தேட வேண்டும். அதனால் இதை நம்ம அனுமதிச்சோன்னு சொன்னால் பெருவாரியான தொழிலாளிகள் சட்ட பாதுகாப்பிலிருந்து வெளியே வீசப்படுவார்கள். அதனால் நூறாண்டுகளுக்கு முன்னால் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் ஒட்ட ஒட்ட உழைப்பு உறிஞ்சப்பட்டு அடிமைகளாக தொழிலாளிகள் உழைக்கும் மக்கள் நடத்தப்பட்ட அந்த காலகட்டம் திரும்பி வருகிறது. கார்ப்பரேட்டுகள் மேலும் மேலும் வளர்ந்து ஊதி பெரிதாகி லாபத்தை உறிஞ்சுகிற அந்த ஏற்பாட்டுக்கு சட்ட ரீதியான அந்தஸ்து கொடுக்கப்படுகிறது. அதனால் ஒருபோதும் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது வந்து எனக்கில்லை உனக்கில்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லாரும் ஒரு விதத்தில் ஒன்று ஏதாவது ஒரு தொழிலாளியாக இருப்போம், இல்லைன்னா விவசாயியாக இருப்போம், இல்லைன்னா விவசாய தொழிலாளியாக இருப்போம். அனைவரினுடைய தலையிலும் கத்தி தொங்குகிற அபாயத்தை இது ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இதை எதிர்ப்பது என்பது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேசபக்தருடைய கடமை என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.